hope honest him hey, <laughs>

ரொம்ப போச்சு நான் உங்களை போயிட்டு காட்டி கொடுக்கணும் ஒரே தொழில் ஆச்சு நீங்க கவனிங்க நான் வரேன் Ah! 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 ah, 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 ah. இவ்ளோ நேரம் எங்கட போயிருந்தே ஆ வேற ஒன்ன வந்த எதுக்காக கொண்டு போனனு தெரியலையே. எல்ல பணம் பறிக்கிறதுக்காகமா வேற எது செய்வாங்க ஆமா உங்க கணவர் என்ன பேங்க் மேனேஜரா இல்ல போலீஸ்

நான் общемதம் விருப்பேயும் Durchaprès rapper unanim occursேரும்சலைpunkt எரு கூèse Chapel Enfin wan Meer mixeroured kijken plural还是 கூறபா Efendi зав arrogance எங்க தெரியல நீ செஞ்ச வேலைக்கு போலீஸ்க்கு பயந்து நம்ம கிராமத்துக்கே போக வேண்டிய சும்மா இருக்கா ஏன் கவலை எல்லாம் அந்த ஆளை வச்சு நாகப்பனை பழி வாங்க முடியாம போச்சு பழி வாங்க முடியாம

வாங்க முதல்ல இந்த பிரசாதத்தை வாங்கிக்கங்க அப்படி வைங்க பக்தி வர்றப்ப பூசிக்கிறேன் வர சொன்னீங்களாமே ஆமா இந்த வருஷம் அம்மன் கோவில்ல நல்ல வருமானம் போல இருக்கு ஆமாங்க ஆமா ஏராளமா செலவு செஞ்சு அம்மனுக்கு அட்டிகையும் வைரத்தோடும் செய்து செது போல இருக்கு ஆமாங்க அதே மாதிரி அட்டிகையும் வைரத்தோடும் ஐயாவும் செஞ்சு வச்சிருக்கிறாரு ஆனா தங்கத்தார இல்ல செம்புல அப்படிங்களா ஆமா நான் செஞ்சது கோயில்ல கோயில்ல எவ் வீட்லயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஐயா பயப்படாம செய்யுங்க பாவத்தை ஏன் தள்ளப்படுது இருந்தாலும் முடியுமா முடியாதா என் கையால கார்த்திகை செய்ய முடியாது தர்மகத்தான் ஒரு சீட்டை இருங்க மூணு

காவலுக்கு கூடவே நமக்கு இருக்கிற வீட்டை வித்துட்டு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிடும்பாங்க காமாட்சி கடவுள் ஒருத்தருக்கு நாள் வச்சுட்டா அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியாது ஆனா நாகப்பன் வச்சதுனால என் முடிவை நான் முன்கூட்டியே கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோமா ஆண்டவன் நாகப்பன் மூலமா என் முடிவை சொல்லித்தான் என்னாச்சு நம்ம ஒரு நாட்டான கோவில் தருமகர் தாக்க நாள் வச்சு அப்படியா

அதை அடக்கி ஒடுக்க எந்த இன்ஸ்பெக்டராலையும் முடியல உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது அதனாலதான் உங்களை அங்க டிரான்ஸ்பர் பண்றேன் கல்வராயமலையா அது ரொம்ப பயங்கரமான ஊருன்னு சொல்லுவாங்களே நான் என்ன தனியாவா போறேன் போலீஸ் டிபார்ட்மெண்டே எனக்கு பதவி இருக்கு அதை மட்டும் நான் கரெக்டா செய்துட்டா எனக்கு டிஎஸ்பியா ப்ரமோஷன் கிடைச்சிடும் அப்படியா நான் இன்னைக்கே ஊருக்கு புறப்படுறேன் அந்த ஊருக்கு போய் நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே லெட்டர் எழுதுறேன் நீ பாபுவோட புறப்பட்டு வந்துரு எல்லாரும் சேர்ந்து போலாங்க

நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது நான் சாகிறதா இருந்தா கூட நீ எனக்கு துணைக்கு வந்தாகணும் அப்புறம் அந்த உலகத்துல போய் நான் நீ இல்லாம கஷ்டப்படுறதா அதனாலதான் எல்லா பெண்களையும் போல சுமங்கலியா போகணும்னு நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு முன்னால நான் போயிட்டா உங்களை யார் கவனிச்சுக்கிறது லட்சுமி லட்சுமி நான் இப்ப ஊருக்கு தான் போறேன் ஆமா நான் எதுவும் பேசிட்டேன் இது பாருங்க வேலை வேலைக்கு சாப்பிடுங்க உப்பு காரம் குறைச்சிருங்க

இப்போ வந்துருவான் பாபு கிட்ட சொல்லிட்டு போங்க இல்லைன்னா அவன் ஏங்கிடுவான்